தயாரிப்பாளர்களுக்கு, எத்தனையோ ஆம், நடிகர்களுக்கு, எத்தனையோ இயக்குனர்களுக்கு இது ஒரு- இந்த இடம் வந்து இந்த ஏவிஎம் ஸ்டுடியோஸ் வந்து ஒரு அடையாளம். ஆம், ஒரு உதவி இயக்குனராக இந்த ஒரு ஒரு- ஒரு சி- அப்பா தயாரிப்பு நடக்கும்போது ஒரு சின்ன பையனா சாரை பார்த்து வியந்து பார்த்தது. அப்போது வந்து இவர் தான் ஏவிஎம் சரவணன் ஐயா, இவர் தான் மிகப்பெரிய தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லும்போது அவர் பார்த்தது வந்து. அதுக்கப்புறம் உதவி இயக்குனராக வந்து எடிட்டிங் க க- பயிற்சி கற்று கற்றுக்கும் போது சாரை பா எப்பயாவது ஒரு வாட்டி கதாநாயகன் கதாநாயகி எட்டி பார்க்குறது ஒரு அஹ், எல்லாருக்கும் ஒரு வழக்கம், ஆஹ் ஒரு ப பழக்கம் அது. ஆனால் ஒரு தயாரிப்பாளரை வந்து எட்டி பார்க்குறது, அவர் எப்படி எப்படி இருப்பார், அவர் கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சின்ன வயசில் பார்க்கும்போது நாங்கள் பார்ப்போம் அப்பப்போ இந்த ஸ்டுடியோவில். அப்புறம் உதவி இயக்குனராக, அப்புறம் நடிகனா, அப்புறம் சரவணன் சார் வந்து கூப்பிட்டு அதுவே ஒரு பெரிய பாக்கியம், அஹ் வந்து எங்கள் நிறுவனத்துக்கு ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி. பட் முடியாமல் போச்சு, அது வருத்தமாக இருக்குது. இன்னைக்கு எண்பத்தாறு வயசில் வந்து சார் ஏஎம் சரவணன் சார் வந்து நம்ம மத்தியில் இல்லைன்றது ஒரு it's a big loss to film industry. ஏன்னா ஏவிஎம் ஸ்டுடியோஸ்ன்றனாலே ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம்.